கொடுக்கணும்னு தெரியாது. அப்படியா சாமி? அந்த மேலே மூணு புள்ளி இருக்குல்லப்பா, இது ஏன் அமருது? நம்ம பார்க்குறோம்ல செல்லு பார்க்கும் போது ஆயா மண்டைக்கு மேலே மூணு புள்ளியை தொடுங்க. தொட்டுட்டு லைக் போடுறீங்கல்ல, அந்த லைக் போட்டுட்டு அப்படியே மேலே தூக்குங்க. தூக்கி சாட் ஃபில்டர் ஆல் மெசேஜ்னு சொல்லும், அதை தொடுங்க. தொட்டு டிக் கொடுத்துட்டீங்கன்னா எல்லா கமாண்ட்டும் தெரியும். ஆமாண்டி பாதி மெசேஜ் தெரியல. அப்படியா? நீங்களும் ஆல் கமாண்ட் கொடுங்க. Thirupalai valarmathi செல்லப்பிள்ள, நீங்களும் ஆல் கமாண்ட் கொடுங்க. ஏய் என் கமாண்ட் தெரியல போல யாருக்கும், என்னடி இது அதிசயமா இருக்கு, எப்படி ஆல் கமாண்ட் கொடுக்கறது? இந்த மூணு புள்ளியை தொடுங்கப்பா. ஏதாவது செல் பார்க்குறோம்ல, அவனுக்குள்ள நீங்க லைக் போடுறதுக்கு அந்த தொ நீங்க ஓ நீங்க லைக் இப்படி டச் மட்டும் பண்ணுவீங்களோ? ஆ நீங்க இப்படி டச் பண்ணி தான் லைக் போடுறீங்களா? என்ன பண்ணுங்க, அந்த மூணு புள்ளியை மேலே தொட்டுட்டு இப்படி ஏத்துங்க. சாட் ஃபில்டர் ஆல் மெசேஜ் சொல்லுவோம், அதை தொடுங்க.
ஆ நம்ம கறி போட்டு
உள்ளுக்க வந்து ஆல் மெசேஜ் கொடுங்க,
நானும் வியாபாரி தானே.
ஆல் மெசேஜ் கொடுங்க. வளரு நாற்பத்தொம்பது வாழ்த்துக்கள் டி வளரு, ஹாப்பியா இரு. ஐம்பது லைக்கு வந்து விட்டது. லைக் போட்ட மக்கள் அனைவருக்கும் நன்றி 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 நன்றி. Thank you thank you பர்வீனு. லீலா அக்கா அதிர்ஷ்டம் போல் ஐம்பது லைக்கு. எல்லாம் நம்ம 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 பிள்ளைங்கள் தான், எல்லாம் நம்ம பிள்ளைங்களால தான், எல்லாம் உங்களால தான். ஒரு ஒரு லைக்கும் நம்ம போட சொல்கிறது எதுக்கு? ஏதோ நீங்கள் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா தே நிறைய பேத்துக்கு போகும் என்னுடைய வீடியோ. அதுக்கு தான் வருதுடி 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 தெரிஞ்சிச்சா? அப்படி போடுங்கப்பா. இதப்பா எல்லாருக்கும் தெரியும். பர்வீன் என் கமாண்டு தெரியுதா? ஆ இது யாரு? பஞ்சாச்சம். வாங்க வாங்க. என்ன கை காலு மூஞ்சி? ஆஹா. பர்வீன் ஒரு ஹாய் சொன்னேனே. சலூட்டி வளரு சலுடி வளரு. எல்லாம் உங்களால தான்ப்பா, உங்களால தான். பர்வீன் thank you Thangam, thank you. I love you I love you I love you. Seetha Kumar வாங்க வாங்க. அப்படி இல்லைப்பா, நம்ம வந்து என்னைக்கு வெளியே தெரிகிறோமோ அப்பத்தான் எல்லாமே தெரியும், சரிங்களா? கிழக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியலை, கிழவிக்கு தெரிஞ்சிச்சு எனக்கு தெரியலை. சரி சரி அம்மா பாட்டி பாய். பர்வீன் நான் போயிட்டு வரேன், கிளம்புறேன். சரியாப்பா? லைவை முடிச்சிடவா? ஆ திருப்பாலை. <laughs> ஆ திருப்பாலை அம்மாப்பட்டி பாய் போடுங்க. ஆள் கமாண்ட்டு ஆள் இது போடுங்க. அம்மாப்பட்டி ஆயா hi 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 hi. எத்தனை ஹாய் தெரியுதா அம்மாப்பட்டி? நம்ம பருவின்னு காசை பத்திரமா வச்சுக்கோ. ஆ சரி சாமி, சரி சாமி. ஆ பார்த்து போங்க ஆயா. சரி சாமி, பாய். பஞ்சாசரம் பாய். நாளைக்கு காலைக்கு போடுறேன் வீடியோ. நம்ம மார்க்கெட்டில் வந்து போடுறேன், சரிங்களா? பருவினி எங்கே போனப்பா? ஆமாம், நான் வந்து அங்கே கோரிப்பாளையத்தில் வந்து வீடியோ லைவ் போடுறேன், சரிங்களா? வச்சிடவா? போய் க இதை ரெஸ்ட் எடுக்கிறேன். நந்தினிமா பாய் சொல்லுங்க. இருக்கீங்களா? ம் பர்வீன் செல்லம், பர்வீன் எங்கே போனப்பா? ஆ பாய் சொல்லுங்க. நான் போயிட்டு வரேன். ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமேட்டு பார்க்குறேன், சரிவா? ஆ நந்தினிமா, ஆர்டிஎக்ஸ் தங்கப்பிள்ள, முகமது, ஸ்டீபன், ஜப்பான் துறை தங்கப்பிள்ள, அரவினு, நந்தினிமா, கிக்கிமா, அம்மாப்பேட்டை, Thirupalai valarmathi, valarmathi மகன், அப்புறம் கணேஷு, அப்புறம் இன்னைக்கு புதுசாக எனக்கு வந்து லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து சொந்தங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். தினமும் வாங்க, ஆயா ரொம்ப கஷ்டப்படுறேன். லைக் போடுங்க ப்ளீஸ். உங்களால் முடிஞ்ச உதவி.